அதுக்கப்புறம் நீங்கள் ஆழமான மூச்சை கொஞ்சம் பயிற்சி பண்ணணும். ஏன்னா இதை நம்ம திரும்ப படித்து பார்க்க போகிறோம். இந்த இடத்துல நிதானமும் விழிப்பும் இருந்தால் தான் நம்மளால் சரியான விஷயங்களை அனலைஸ் பண்ண முடியும். அதனால சுவாச பயிற்சி, ஆழமான மூச்சு ஒரு ஏழு முறை இல்லை பதினோரு முறை நீங்கள் பயிற்சி செஞ்சுட்டு நல்ல தளர்வு நிலைக்கு உங்கள் உடலும் மனசும் வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன எழுதிருக்கீங்கிறத நிதானமாக படித்து பாருங்கள். நீங்கள் நிதானமாக படிக்க படிக்கவே நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ள தானாகவே ரியலைஸ் ஆக ஆரம்பிக்கும். ஒரே முறையில் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாம். சில நேரங்களில் நீங்கள் அட்டாச் ஆகிருக்கிற விஷயம் ரொம்ப ஆழமாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் ரெண்டு மூணு தடவை இது நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து செய்கிறது நல்லது. ஒரு நாளைக்கு ஒரு முறை, ஒரு மூணு நாளைக்கு தொடர்ந்து, ஒரு அஞ்சு நாளைக்கு தொடர்ந்துன்னு உங்களுக்கு அதில் ஒரு கிளாரிட்டி வர்ற வரைக்கும் நீங்கள் இதை தொடர்ந்து செய்யலாம். இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி.